நல்லா படிப்பேன்டான்னு போய் உட்காரணும். போது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர், அதை எப்படி அழிக்க முடியும்? ஃபெயிலியர் ஆன ஆனந்தம் தானே. லவ் ஃபெயிலியர் அதையவே வச்சுக்கிட்டு இல்லாம இன்னொன்னு இதை விட பாசிட்டிவா நெகட்டிவ், நான் பாசிட்டிவா நல்ல எண்ணங்களோட இருக்கக்கூடிய ஆளை நம்ம தேடி தேடி போக பார்க்கணும். அது பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி. அப்படி பண்ணி பாருங்க, உங்க இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் நான் அனுபவிச்சதுனால சொல்றேன். நானும் கடந்து வர பாருங்க, எனக்கும் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஒவ்வொன்று இருந்தது, எனக்கும் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது, நிறைய இஷ்யூஸ் வந்தது. அந்த இஷ்யூ எல்லாம் தாண்டறப்பவுமே கான்ஃபிடென்ட்டா தன்னம்பிக்கையோட இருந்தேன். அந்த இஷ்யூக்குள்ளேயே இல்லை, அதை விட்டு வெளியே வர கத்துக்கணும். அந்த விட்டு என்னைக்கு வெளியே வருகின்றீர்களோ அன்னைக்கு பிரச்சனை. அது உங்களுக்கு விருப்பப்பட்ட முறையில் வச்சுக்கலாம். நீங்க சிலர் சாமி கும்பிடுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, சிலர் வாக்கிங் போவாங்க, சிலர் நண்பர்கிட்ட போய் பேசுவாங்க. அது என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்காக ஃபுல் தண்ணி அடிச்சுட்டு போய் உட்காந்து படுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதான் நம்மள போய் ஃபுல்லா தண்ணி மட்டையாற வரைக்கும் அடிச்சுட்டோம்னா பிரச்சனை மறந்துன்னா அடுத்த நாள் முழுக்க வயிறு கீறு எல்லாம் போய் தலைவலி வந்து எல்லாம் பண்ணி அசிங்கப்பட்டு ஊர் திட்டி எல்லாம் திட்டி அப்புறம் அடுத்த நாள் இந்த திட்டுச்சில்ல இந்த பிரச்சனைக்கு இன்னும் அடுத்த நாள் ஃபுல் கட்டு அடிக்கணும். அடுத்தது அடிச்சு முடிச்சு அப்புறம் கடைசியில ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு, வெளியவே வர முடியாம தண்ணிக்குள்ளேயே கிடக்குற வர ஆரம்பிச்சு. அப்படி ஆயிடுது இல்லையே. அதுக்கு நீ விளையாடவா, விளையாடு, உன்னை நீ ஆக்டிவ் ஆகு, நீ ஃபிட்டா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவ. எந்த ஆம்பளை எந்த யார் லேடிஸ் ஜென்ஸ் யாராவது ஒருத்தங்க தான் அசிங்கமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க யாராவது இருந்தா கை தூக்குங்க. அசிங்கமாகணும், வயசாகணும், உடம்பு வலி வரணும், இப்படி யாராவது இருக்கீங்களா? ஒருத்தர் கூட கை தூக்கல. அப்ப ஃபிட்டா இருக்கணும்னா என்ன செய்யணும்? வேலையை பார். பிரச்சனையா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார், அடுத்த வேலையை பார், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதை தாண்டி வா, 4 பேருக்கு நல்லது செஞ்சு பாரு. சீரியஸா சொல்ல, உங்கள்கிட்ட வராங்கல்ல பாசிட்டிவ் வைப்ஸ். நான் தான் சொன்னேன், நீங்களாம் அறிவு கேட்டவங்க, நீங்களாம் மோசமானவன், எனக்கெல்லாம் அறிவு இல்லை, நீங்களாம் உருப்படி ஆகலாம், நீங்களாம் இணையாச்சு, உங்களுக்கெல்லாம் குடும்பம் உருப்படி ஆகுமா? இப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்டா உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியா இருக்கா? இல்ல வெரி குட்பா, நல்லதுப்பா, நல்ல ஐயாப்பா, நல்லது பண்ணி கொடுத்தாருப்பா, சூப்பர்ப்பா. இந்த இந்த ஏட்டையாட்ட போனேன், அந்த ஏட்டையா அவ்வளோ நல்லா பண்ணாங்க. அந்த ஹெட் கான்ஸ்டபிள் அந்த அம்மாட்ட போனேன், ஏட்டம்மா என்னை உட்கார வச்சு மரியாதையா என்னை நடத்தினாங்க, அம்மா ரொம்ப நன்றிம்மா, இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு 4 பேர் சொல்லிட்டு போனாங்கன்னா இது நல்லா இருக்குமா? இல்ல போனோமா அடிச்சு குடும்பம் மனுஷனா அவன் இவ்வளவு கேவலமா என்ன நடந்துக்கிட்டான், ஒரு சின்ன சாதாரண பிரச்சனை இப்படி பெருசு பண்ணான் அப்படின்னு சொல்லி வெளியே பேசினா நல்லா இருக்கும். சொல்லுங்க, எது நல்லா இருக்கும்? பாசிட்டிவா நம்மளை வாழ்த்தி பேசினா தானே நல்லா இருக்கும். அப்ப நம்ம செய்யற செயல் எப்படி இருக்கணும்? வாழ்த்தி பேசுற மாதிரி செய்யலாம், செய்ய முடியுமில்ல. இத்தானா போலீஸ் நிக்கிறீங்க, ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஹெல்ப். வயசான பாட்டி வருது, அம்மா வாமா உட்காருமா, நீ என் பாட்டி மாதிரி உட்காரு, என்ன பிரச்சனை அது புரியும் புரியாம இருக்கும், அது தப்பா கூட இருக்கும், அது தெரியுமா கூட தெரியாது, உட்காருமா, தெரியும் விடுங்க தாயே பாத்துக்கலாம், நான் பண்ணி தரேன் அப்படின்னு 4 வாரம் சொல்லி பாருங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வரமாட்டாங்க. மோசம் மறுபடியும் வரலாம், அது வேற வழி இல்லை, அதையும் நம்ம சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணணும். என்ன கேட்டகரின்னு வச்சுக்கணும், இந்த அவனா இவன் ஒண்ணு சொல்லுவான் தெரியுமா வடிவேலு, ஓ அவனா இவன் அப்படின்னு. அப்படிதான் இருக்கும். நான் நிறைய பேர் வருவாங்க, திரும்ப திரும்ப ப்ராப்ளம் வரும். நான் வந்தோடனே கடவுளே அப்படின்றவேன், தெய்வமே நீங்க தான்.